மாடுகளால் ஏற்படும் விபத்தை தடுக்க தமிழ்நாடு அரசு மேய்ச்சல் நிலம் மற்றும் நவீன மாட்டுத் தொழுவம் அமைத்து தர வேண்டும் என்று விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் தமிழ்நாடு Kaalnadai Vivasayigal Munnetra Sangam சார்பில் சாலையில் மாடுகளால் ஏற்படும் விபத்தை தடுக்கவும் மாட்டின் உரிமையாளர் மீது அபராதம் விதிப்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கையை வலியுறுத்தி மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் தமிழ்நாடு கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் தலைவர் சாந்தகுமார் தலைமையில் நடைபெற்றது. அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்க மாநில தலைவர் தங்க சாந்தகுமார், சாலையில் மாடுகள் சுற்றி திரிவதை தடுக்க தமிழ்நாடு அரசு மேய்ச்சல் நிலம் மற்றும் நவீன மாட்டுத் தொழுவம் அமைத்து தர வேண்டும் என்றும் விவசாயிகளினுடைய வாழ்வாதாரத்தை காக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மாடு உரிமையாளர் மீது அபராதம் போடணும் அப்படின்னாரு. எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள் என்ன அப்படின்னாக்கா, எங்க எந்த ஒரு கால்நடை விவசாயியும் சாலைகள் மாடுகளை வந்து சுற்றி திரிவதை விரும்பல. எங்களுடைய கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமே என்னன்னா, முக்கியமான ஆர்ப்பாட்டமே நீங்க பேனர் போஸ்டர் எல்லாம் பார்த்திருப்பீங்க, சாலையில் மாடு சுற்றி திரிவதை தடுக்க தமிழ்நாடு அரசு மேய்ச்சல் நிலம் தர வேணும், நவீன மாட்டுக்கொட்டாய் அமைச்சு தர வேணும், இது என்றதுதான் எங்களுடைய கோரிக்கை. நாங்கள் மாட்டின் உரிமையாளர் சங்கத்தை சார்ந்து நாங்க உறுதி தரோம், ஒரு மாடு கூட சாலையில வராது. எங்களுடைய தேவை என்ன அப்படின்னாக்கா, மேய்ச்சல் நிலமும் நவீன மாட்டுத் தொழுவம் தான் முக்கியமான கோரிக்கை. பெருநகர சென்னை மாநகராட்சியில் நவீன மாட்டுத் தொழுவம் கொடுத்திருக்காங்க. கூடிய விரைவில் வந்து பெருநகர சென்னை மாநகராட்சி இந்த மாட்டு தொல்லைகள் இருக்காது. அதே மாதிரி எல்லா பகுதியிலும் மதுரை வளர்ந்த எல்லா பகுதியிலுமே வந்து இந்த நவீன மாட்டுத் தொழுவம் கொண்டு வரணும். மேய்ச்சல் நிலம் எங்களுடைய அடிப்படை உரிமை. மேய்ச்சல் நிலத்தை வந்து மீட்டெடுத்து தரணும். அது கடினமான ஒரு விஷயமா இருந்தா கூட இருக்கிற மேய்ச்சல் நிலங்களையாவது கால்நடைகளை வாழ விடணும். இந்த பிரபஞ்சத்தில் எல்லா உயிரினும் வாழ்வதற்கு உரிமை உண்டு. மனிதர்கள் வந்து கால்நடையை நசுக்குவது என்பது ரொம்ப ஒரு அறிவு கெட்ட செயல்னு நான் சொல்லுவேன். ஆகவே இங்க உங்க பத்திரிகை வாயிலா நான் கேட்டுக்கிறது என்னன்னா, தமிழ்நாடு அரசு எங்களுடைய கோரிக்கையை வந்து நிறைவேற்றி மேய்ச்சல் நிலமும் நவீன மாட்டுத் தொழுவமும் அமைத்து இத்தனை பேருடைய வாழ்வாதாரத்தை காக்க வேண்டும் என்று பத்திரிகையின் வாயிலா கேட்டுக்கிறோம்.